பிரபல சீரியல் நடிகைக்கு திருமணம் நடக்க போதான். இது குறித்து அழகான தருணம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்குது. யார் அந்த சீரியல் நடிகை, அவங்க எந்தெந்த சீரியல் நடிச்சிருக்காங்க, அவங்க முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகி சூப்பர் ஹிட்டான சீரியல் தான் காற்றுக்கென்ன வேலி. இந்த சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் ரேணுகா. இந்த சீரியல் முடிஞ்சதுக்கு பிறகு பனி விழும் மலர்வனம், தங்கமகள் என ஒரு சில சீரியலில் சின்ன சின்ன கதாபாத்திரம் நடித்து ரசிகர்களிடையே மிகவும் பிரபலமானவங்க தான் ரேணுகா. ரேணுகா இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. இவங்க நடிகை அப்படிங்கிறத தாண்டி பல நிகழ்ச்சிகளையும் தொகுப்பாளினியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நடிகை ரேணுகா எப்போவுமே சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. அடிக்கடி மாடலிங் ஃபோட்டோ ஷூட் எடுத்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணுவாங்க. இந்த நிலையில் தற்சமைக்கும் நடிகை ரேணுகாவுக்கு தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. அந்த புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. நடிகை ரேணுகா வேறு யாரும் கிடையாதுங்க. இன்ஸ்டாகிராமில் வலையோசி அம்மாச்சிங்கிற பேரில் வலையொலித்து வரும் அம்மாச்சியோட பொண்ணு தாங்க. நடிகை ரேணுகாவுக்கும் பாலகணேசன் என்பதற்கு தான் திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்குது. அந்த புகைப்படத்தை தான் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்களும் பிரபலங்கள் பலரும் நடிகை ரேணுகாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்கள்.